அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kumar T N P S C Academy. Friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டிஎன்பிஎஸ்சியுடைய நியூ சிலபஸில் யூனிட் அஞ்சு அப்படிங்கிற பகுதியில் வரக்கூடிய பசுமை புரட்சி அப்படிங்கிற டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோம். இந்த டாபிக் எங்கே வருது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் சிலபஸை வச்சு சொல்லிடுறேன், நல்லா கவனிங்க. நான் எடுத்திருக்கிறது குரூப் ஃபோர் தேர்வுக்கான சிலபஸ். நீங்கள் குரூப் டூ தேர்வுக்கான சிலபஸையும் எடுத்துக்கலாம். ரெண்டு சிலபஸும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். இதில் யூனிட் அஞ்சு அப்படின்னு ஒரு பகுதி இருக்குங்க. யூனிட் அஞ்சு பகுதியில் இந்திய பொருளாதாரத்தை கொடுத்துருப்பாங்க. இதில் பாருங்கள், நிலச்சீர்திருத்தங்கள் மற்றும் வேளாண்மை, வேளாண்மையில் அறிவியல் தொழில்நுட்பத்தின் பயன்பாடு அப்படின்னு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க இல்லையா? இதில் தான் நம்ம பார்க்க போகிற பசுமை புரட்சி அப்படிங்கிற டாபிக் வருது. இந்த டாபிக் ஸ்கூல் புக்கில் இருக்கான்னு கேட்டால் இருக்கிறது. பல இடங்களில் இருக்குதுங்க, ஒரு இடம்னு சொல்ல முடியாது. டென்த்து சமூக அறிவியல் புத்தகத்தில் இருக்குது, அறிவியல் புத்தகத்தில் இருக்குது, பதினொன்றாம் வகுப்பு எக்கனாமிக்ஸ் புத்தகத்தில் இருக்குது, அப்புறம் கீழ் வகுப்புகளில் எயித்தோ நைன்த்தோ இருக்குது, பழைய சமச்சீர் புத்தகத்திலும் இருக்குது. எல்லா இடத்துல இருக்கிறதையும் எடுத்து கம்பைன் பண்ணி இந்த ஒரே வீடியோவில் கொடுத்துட்டோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், இதுவே உங்களுக்கு போதுமானது. சரிங்களா? உங்களுக்கு ரொம்ப சிரமமெல்லாம் தேவையில்லை, ரொம்ப எளிமையாக தான் அந்த வீடியோ இருக்கும். ஸோ முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, பசுமை புரட்சின்னா என்னென்னு பார்க்கலாம். பசுமை புரட்சினா என்ன முதல்ல அதை நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதாவது வேளாண் பொருளுடைய உற்பத்தியை அதிகப்படுத்துறது தான் பசுமை புரட்சி. பசுமை புரட்சி இந்த வார்த்தையை யார் ஃபஸ்ட்டு உருவாக்குனாங்க அப்படின்னா வில்லியம் எஸ் கவுட் அப்படிங்கிறவர் தான் உருவாக்குனார். இவர் ஒரு அமெரிக்கக்காரர், அவர் தான் அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இதை வந்து க்ரீன் ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நாட்டில் வேளாண் பொருள் உற்பத்தியை பன்மடங்காக அதிகப்படுத்துறது தான் பசுமை புரட்சி. ஆனால் உண்மையிலேயே பசுமை புரட்சி யார் ஏற்படுத்தினாங்க அப்படின்னா நார்மன் இ போர்லாக் அப்படிங்கிறவர் தான் ஏற்படுத்தினார். இவரை தான் பசுமை புரட்சியின் தந்தைன்னு சொல்லுவாங்க. நல்லா கவனிங்க, உலக பசுமை புரட்சியின் தந்தை அல்லது பசுமை புரட்சியின் தந்தை யாருன்னு கேட்டாங்கன்னா நார்மன் இ போர்லாக், இவரை தான் சொல்லணும். அதுவே இந்திய பசுமை புரட்சியின் தந்தை யார் அப்படின்னா டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன். இவர் தான் இந்திய பசுமை புரட்சியின் தந்தை. சில இடங்களில் டிஎன்பிஎஸ்சி எப்படி கொஷின் கேட்பாங்க அப்படின்னா, அதாவது பசுமை புரட்சியின் தந்தைன்னு சொல்லி கொடுத்துட்டு நார்மன் இ போர்லாக் அவர் பேரையும் எம் எஸ் சுவாமிநாதன் அவர் பேரையும் கொடுத்துருவாங்க. நாம் என்ன பண்ணுவோம், எம் எஸ் சுவாமிநாதன் தான்பா அப்படின்னு சொல்லி டிக் பண்ணிடுவோம். அது தவறு. அதாவது பசுமை புரட்சியின் தந்தைனா நார்மன் இ போர்லாக் தான், இந்திய பசுமை புரட்சியின் தந்தைனா எம் எஸ் சுவாமிநாதன் தான். ஒருவேளை இவர் பேர் வரலன்னா மட்டும்தான் நம்ம எம் எஸ் சுவாமிநாதன் அவர் பேரை வந்து போடணும். சரிங்களா? நல்லா கவனித்து போடுங்க. சில நேரங்களில் டிஎன்பிஎஸ்சி இப்படி ட்விஸ்டாலாம் கேள்வி கேட்பாங்க. சரி, இந்த பசுமை புரட்சியை ஃபஸ்ட்டு எங்கே அறிமுகப்படுத்தினாங்க? மெக்சிகோ அப்படிங்கிற நாட்டில் தான் அறிமுகப்படுத்தினாங்க. பசுமை புரட்சியால் அங்கே உற்பத்தி அதிகமாச்சு. அதனால் நார்மன் இ போர்லாக் இருக்கார் இல்லைங்களா, இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதில் அமைதிக்கான நோபல் பரிசு கொடுத்தாங்க. நல்லா பாருங்கள், அமைதிக்கான நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் உலகத்தில் இருக்கிற பசுமை புரட்சியை பார்த்தோம். அடுத்து இந்தியாவில் பசுமை புரட்சி எப்படி வந்தது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது நம்ம சுதந்திரம் அடையும் பொழுது உணவுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டம். வெளிநாடுகள் உணவு தானியங்களை கொடுத்து உதவி பண்ணாங்க. அதுவும் குறிப்பாக அமெரிக்கா தான் உணவு தானியங்கள், அதாவது கோதுமை அனுப்புனாங்க. எப்படி அனுப்புனாங்கன்னா, பொதுச்சட்டம் நானூற்றி எண்பதுன்னு ஒன்று இருக்குது, அமெரிக்காவில் இருக்குது. இதை வந்து பப்ளிக் லான்னு சொல்லுவாங்க, பிஎல் நானூற்றி எண்பது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சட்டத்தின் மூலமாக அவங்க நமக்கு கோதுமையை கொடுத்தாங்க. அந்த கோதுமை கப்பலில் வரும், அந்த கோதுமையை இங்கே இருக்கிற மக்களுக்கு பிரித்து கொடுத்தாங்க. அந்த மாதிரி அங்கேருந்து வந்துக்கிட்டு இருந்தது. அது நம்ம மக்களுக்கு போதுமானதாக இல்லை. ஏன்னா பாப்புலேஷன் அதிகம், பட் உணவு தானியம் ரொம்ப கம்மி. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்திய கவர்மெண்ட்டு இந்தியாவில் பசுமை புரட்சியை உருவாக்கணும், பட்டினி சாவுகளை தடுக்கணும் அப்படின்னு முயற்சி எடுக்கிறாங்க. அதுக்காக என்ன பண்ணுறாங்க, டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன் அவர் தலைமையில் ஒரு டீம் அமைக்கிறாங்க. இந்தியாவில் எப்படி பசுமை புரட்சியை கொண்டு வரலாம், யோசித்து பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்னு டீம் அமைக்கிறாங்க. இவங்க நிறைய ரிசர்ச் பண்ணுறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நார்மன் இ போர்லாக் இருக்கார் இல்லைங்களா, அவர் கூட போய் கோ ஒர்க் பண்ணி அங்கே இருந்து சில விதைகளை கொண்டு வந்து இந்தியாவில் பசுமை புரட்சியை ஏற்படுத்துகிறாங்க. இந்த பசுமை புரட்சி ஏற்படும் பொழுது இந்தியாவில் வேளாண் துறையுடைய அமைச்சராக இருந்தவர் யாருன்னா சி சுப்பிரமணியம் அவர்கள். இவரும் தமிழ்நாட்டுக்காரர் தான். இவர் காமராசருடைய அமைச்சரவையில் இருப்பார். இவர் காமராசரவையில் இருந்தபோது என்ன பண்ணார், இது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் போட்டு விடுங்க. எங்கே இருக்கும்னா பழைய டென்த்து புத்தகத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். டென்த்தில் வரலாறு பகுதியில் இருக்கும். ஸோ நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் போட்டு விடுங்க. பசுமை புரட்சி தீவிரமாக யார் காலத்தில் அமுல்படுத்தப்பட்டது அப்படின்னா லால் பகதூர் சாஸ்திரி அவர் பிரதமராக இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்துகளில் தான் ரொம்ப தீவிரமாக பசுமை புரட்சியை அமுல்படுத்த முயற்சி பண்ணாங்க. பசுமை புரட்சியை ஒரே அடியாக வந்து அமுல்படுத்திட்டாங்களான்னு கேட்டால் கிடையாது. அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் அமுல்படுத்தினாங்க. முதல்ல இந்தியாவில் அறிமுகம் செய்யப்பட்ட திட்டம் ஐஏடிபி அப்படிங்கிற திட்டம். அது என்ன குமார் ஐஏடிபி அப்படின்னா இன்டென்சிவ் அக்ரிகல்ச்சர் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம். இதனுடைய சுருக்கம் தான் ஐஏடிபி. இதை எப்போ அறிமுகப்படுத்தினாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் இந்தியாவில் இருந்த ஏழு மாநிலங்களை தேர்ந்தெடுத்து அந்த ஏழு மாநிலங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு மாவட்டத்தை தேர்ந்தெடுத்து மொத்தம் ஏழு மாவட்டங்களில் அமுல்படுத்தினாங்க. இதை வழிநடத்தும் திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்தினாங்கன்னா, அமெரிக்க கவர்மெண்ட்டு, அமெரிக்காவில் இருக்கிற போர்டு அறக்கட்டளை, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நமக்கு சப்போர்ட் பண்ணாங்க இந்தியாவில் பசுமை புரட்சியை கொண்டு வர்றதுக்காக. இந்த ஏழு இடங்களில் தமிழ்நாட்டிலையும் ஒரு இடம் இருக்குது. தமிழ்நாட்டில் தஞ்சாவூர், தஞ்சாவூரை செலக்ட் பண்ணி அங்கே இந்த ப்ரோக்ராம் அடிப்படையில் சில விதைகளை கொண்டாந்து நட்டு அதை வளர்த்தாங்க. அது நமக்கு ரொம்ப அதிகமான விளைச்சலை கொடுத்துச்சு. ஆரம்பத்தில் என்ன பண்ணாங்க, ஏழு மாநிலங்களில் இருக்கிற ஏழு மாவட்டங்களை தேர்ந்தெடுத்து அதில் அறிமுகப்படுத்தினாங்க. அது சக்ஸஸ் ஆயிருச்சு. அடுத்த கட்டமாக என்ன பண்ணாங்கன்னா ஐஏஏபி அப்படிங்கிற ப்ரோக்ராம் ஆரம்பித்தாங்க. Intensive agriculture area programme. இது என்ன குமார் அப்படின்னா, முன்ன நம்ம என்ன பண்ணோம், ஏழு ஸ்டேட்டில் இருக்கிற ஏழு டிஸ்ட்ரிக்டில் அறிமுகப்படுத்தணும். இப்போ இந்தியாவில் இருக்கிற சாகுபடி செய்யக்கூடிய பரப்பில் இருபது சதவீதத்துக்கு அறிமுகப்படுத்துவோம், அதாவது நாட்டில் டுவெண்ட்டி பர்சன்டேஜுக்கு நம்ம அறிமுகப்படுத்துவோம்னு சொல்லிட்டு எல்லா ஏரியாவுக்கும் அதை விரிவுபடுத்துகிறாங்க. அதுவும் சக்ஸஸ் ஆகுது. அடுத்ததான் மூன்றாவதாக ஹெச்ஒய்விபி அப்படிங்கிற ப்ரோக்ராம் ஆரம்பித்தாங்க. இது என்ன குமார் அப்படின்னா ஹை ஈல்டிங் வெரைட்டி ப்ரோக்ராம், அதிக விளைச்சல் தரக்கூடிய வீரிய விதைகளை உற்பத்தி செய்யும் திட்டம். இதை எப்போ அறிமுகப்படுத்தினாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது காலகட்டத்தில் அறிமுகப்படுத்தினாங்க. அதிக விளைச்சல் தரும் விதைகள் அதை அறிமுகப்படுத்தினாங்க. இந்த காலகட்டத்தில் நிறைய மாற்றங்கள் வந்ததுங்க. வேதி உரங்கள் அதை அறிமுகப்படுத்தினாங்க, பூச்சிக்கொல்லிகள் அறிமுகப்படுத்தினாங்க, நவீன நீர்ப்பாசன முறைகள் எல்லாத்தையுமே, அதாவது அட்வான்ஸ் லெவலில் என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணாங்க. எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில். சரி, இந்த காலகட்டத்தில் பயிர்களை மட்டும்தான் அறிமுகப்படுத்தினாங்களான்னு கேட்டால் கிடையாது. அதில் ஆராய்ச்சியையும் தீவிரமாக பண்ணியிருக்காங்க. அதுக்காக நிறைய இன்ஸ்டியூட்டாக ஆரம்பிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் கோதுமை ஆராய்ச்சி நிறுவனம், இந்த நிறுவனத்தை ஹரியானாவில் இருக்கிற கர்னல் அப்படிங்கிற இடத்துல உருவாக்குனாங்க. இதை ஏன் உருவாக்குனாங்க? கோதுமையை அதிகமாக எப்படி உற்பத்தி பண்ணுறது அப்படின்னு அதில் வந்து ரிசர்ச் பண்ணுறதுக்காக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் மத்திய நெல் ஆராய்ச்சி நிலையம் அப்படிங்கிறத ஒடிசாவில் இருக்கிற கட்டாக்கில் ஓப்பன் பண்ணாங்க. நல்லா பாருங்கள், கட்டாக்கில் இருக்கிறது நெல் ஆராய்ச்சி நிலையம், கர்னலில் இருக்கிறது கோதுமை ஆராய்ச்சி நிலையம். இப்படி நிறைய இன்ஸ்டியூட்டுகளை ஆரம்பித்தாங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தான் முறையாக பசுமை புரட்சி அறிமுகம் செய்யப்பட்டது. முதல் முதலாக எங்கே அறிமுகப்படுத்தினாங்கன்னா பஞ்சாப் மாநிலத்தில் தான் அறிமுகப்படுத்தினாங்க. அறிமுகப்படுத்தும் பொழுது எல்லா பயிருக்கும் பசுமை புரட்சியை கொண்டு வந்தாங்களான்னு கேட்டால் கிடையாது. இவங்க கார்னர் பண்ணதே உணவுப் பொருள் தான். ஒன்று அரிசி, ரெண்டாவது கோதுமை. அதாவது ஃபஸ்ட்டு கோதுமை, ரெண்டாவது அரிசி. இந்த கான்செப்டில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பசுமை புரட்சி கொண்டு வந்தாங்க. அதாவது கோதுமை, நெல், சோளம், மக்காச்சோளம், இந்த நாலுக்காகவும் தான் பசுமை புரட்சி கொண்டு வரப்பட்டது. கோதுமை, மக்காச்சோளம், அரிசி எல்லாத்துலேயுமே நல்ல உற்பத்தி வந்ததுங்க. அதை பார்த்த கவர்மெண்ட்டு சரி ஓகே எல்லாத்துக்குமே இதை விரிவுபடுத்தலாமே அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு புரட்சிகள் அப்படிங்கிற தலைப்பில் நிறைய உணவுப் பொருட்களை உற்பத்தி பண்ண ஆரம்பித்தாங்க. இது என்னங்கிறத படிச்சுக்கோங்க, சரிங்களா? அதாவது வானவில் புரட்சிகள்னு சொல்லுவாங்க, நிறைய இருக்குது. இதை கண்டிப்பாக கேட்பாங்க, டைரெக்டாகவே கேட்டு விட்ருவாங்க சில டைமில், சரிங்களா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, நான் வாசிக்கிறேன் பாருங்கள். பசுமை புரட்சி அப்படிங்கிறது வேளாண் பொருள் உற்பத்தி, வெண்மை புரட்சி அப்படிங்கிறது பால் உற்பத்தி, நீல புரட்சி அப்படிங்கிறது மீன் உற்பத்தி. நீலம்னா கடல், கடலில் என்ன இருக்கும்? கடலில் மீன் தான் இருக்கும். மஞ்சள் புரட்சிங்கிறது எண்ணெய் வித்துக்கள், எண்ணெய் வித்துக்கள் அதாவது சூரியகாந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலராக இருக்கும். தங்க புரட்சி என்பது ஆப்பிள் பழங்கள் உற்பத்தி, கருப்பு புரட்சி என்பது பெட்ரோலியம் உற்பத்தி, வெள்ளி புரட்சி என்பது முட்டை உற்பத்தி, வட்ட புரட்சி என்பது உருளைக்கிழங்கு உற்பத்தி, சிவப்பு புரட்சி என்பது இறைச்சி உற்பத்தி மற்றும் தக்காளி உற்பத்தி, சாம்பல் புரட்சி என்பது உரங்கள் உற்பத்தி, இளஞ்சிவப்பு புரட்சி என்பது இறால் உற்பத்தி, பழுப்பு புரட்சி என்பது தோல் பொருட்கள் உற்பத்தி. சரிங்களா? இந்த உற்பத்தி பொருட்களை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு மனப்பாடம் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சேஃப்டி. சரிங்களா? கண்டிப்பாக கொஸ்டின் வரும். அடுத்தது ஆரம்ப காலத்தில் உருவாக்கப்பட்ட பசுமை புரட்சி என்னன்னு நம்ம பார்த்துட்டோம். என்னது? அதிகமான விளைச்சலை உருவாக்குனாங்க. அதுக்காக நிறைய உரங்களை நம்ம பயன்படுத்தணும், நிறைய பூச்சிக்கொல்லிகள், களைக்கொல்லிகள் எல்லாத்தையும் பயன்படுத்தணும். அடுத்ததாக இரண்டாவது பசுமை புரட்சி வந்தது. எப்போ அமுல்படுத்தினாங்க? ரெண்டாயிரத்தி நாலில் இரண்டாவது பசுமை புரட்சி ஆரம்பித்தாங்க. எதுக்காக ஆரம்பித்தாங்க? இப்போ இன்னும் கொஞ்சம் சேஞ்சஸ்க்காக ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது முன்னாடி நம்ம ஆரம்பித்தது மக்களுக்கு பசியை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நம்ம உணவில் தன்னிறைவு அடைஞ்சிட்டோம், நமக்கு போதுமான உணவு நமக்கு கிடச்சிருச்சு. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அதே மாதிரி அதிகமான வீரிய ரகங்கள், பூச்சிக்கொல்லி உரங்களை பயன்படுத்திகிட்டே இருந்தால் எல்லாத்துக்கும் நோய் வந்துடும், எல்லாருக்குமே பாதிப்பு தான். அதனால் இயற்கை சார்ந்த விவசாயத்துக்கு நம்ம மாறுவோம் அப்படிங்கிறத டார்கெட்டாக வச்சு இரண்டாவது பசுமை புரட்சியை ரெண்டாயிரத்தி நாலில் அறிமுகப்படுத்தினாங்க. இதனுடைய நோக்கம் ரெண்டுங்க, ரெண்டு ரீசனை மையமாக வச்சு உருவாக்குனாங்க. ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழில் இரநூத்தி பதினாலு மில்லியன் டன் உணவுப் பொருள் உற்பத்தி பண்ணப்பட்டது. அதை ரெண்டாயிரத்தி இருபதில் நானூறு மில்லியன் டன்னாக மாற்றணும். இதை கோலாக செட் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாவது கோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேளாண்மையுடைய வளர்ச்சி சதவிகிதம் அதை அடுத்த பதினைந்து ஆண்டுகளில், அதாவது ரெண்டாயிரத்தி நாலு ஆரம்பித்து அடுத்த பதினைந்து ஆண்டுனா ரெண்டாயிரத்தி இருபது கணக்கு, அப்போ வந்து அஞ்சு பர்சன்டாக இருந்ததை ஆறு பர்சன்டேஜாக மாற்றிருக்கணும் அப்படிங்கிற டார்கெட். இந்த ரெண்டு டார்கெட்டை மையமாக வச்சு இரண்டாவது பசுமை புரட்சி ரெண்டாயிரத்தி நாலில் அறிமுகம் செய்யப்பட்டது. அப்போ பசுமை புரட்சி, முதல் பசுமை புரட்சி, இரண்டாவது பசுமை புரட்சின்னு பார்த்துட்டோம். இதுக்கு சப்போர்ட் செய்த நிறுவனங்கள் என்ன, அதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ஒன்லி விதைகளை மட்டும் நம்ம போட்டு உற்பத்தி பண்ண முடியாது, அதுக்காக நிறைய இன்ஸ்டியூட்டை ஆரம்பிக்கணும். அதை ஆரம்பித்தாங்களா அப்படின்னு கேட்டால் ஆரம்பித்தாங்க. நம்ம முன்னாடியே பார்த்துருக்குறோம், இனியும் அதை கொஞ்சம் பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிறது ஐசிஏஆர், அதாவது இந்திய விவசாய ஆராய்ச்சி கழகம். இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா Indian Council for Agriculture Research. இதனுடைய சுருக்கம் தான் ஐசிஏஆர். இந்த அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் தொடங்கப்பட்டது. எதுக்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா, விவசாயம் சார்ந்த கல்வி மற்றும் ஆராய்ச்சிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய தன்னாட்சி அமைப்பு. இது ஒரு தன்னாட்சி அமைப்பு. விவசாயம் சார்ந்த கல்வியையும் ஆராய்ச்சியையும் ஒன்றா மெர்ஜ் பண்ணி பார்ப்பாங்க. இதனுடைய தலைவராக யார் இருப்பாங்கன்னா, இந்திய வேளாண் துறை அமைச்சர் யாரோ அவரு தான் இந்த கழகத்துடைய தலைவராக இருப்பார். உலகத்தில் இருக்கிற வேளாண் ஆராய்ச்சி மற்றும் கல்வி நிறுவனங்களில் பெரிய பெரிய இன்ஸ்டியூட் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு ஈவனானது இந்த ஐசிஏஆர் அப்படிங்கிற அமைப்பு. சரிங்களா? விவசாயம் சார்ந்த ஆராய்ச்சிகளை பண்ணக்கூடியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் உருவாக்கப்பட்டது. இது நமக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தது. ரெண்டாவது நிறுவனம் இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம், I A R I, Indian Agriculture Research Institute. சரிங்களா? அதாவது ஐசிஏஆருங்கிறது வேற, இந்திய விவசாய ஆராய்ச்சி கழகம். இது இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம். சரிங்களா? இதை பொதுவாக வந்து பூசா நிறுவனம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இதுவும் நமக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தது. அடுத்து மூன்றாவதாக பார்க்குறது கேவிகே, கேவிகேன்னு என்ன குமார் அப்படின்னா கிருஷி விஞ்ஞான் கேந்திரா அப்படிங்கிற நிறுவனம். கிருஷி விஞ்ஞானம் கிடையாது, விஞ்ஞான் கேந்திரா அப்படிங்கிறது கேவிகேன்னு சொல்லுவாங்க. இது என்ன வேலையை பார்க்குதுன்னா, ஐசிஏஆர்னு ஒன்று பார்த்தோம்ல, ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல, இந்திய விவசாய ஆராய்ச்சி கழகம். அவங்க தயாரிக்கிறதையும் விவசாயிகளுக்கு கொடுத்து, அதாவது அவங்க என்னென்ன ப்ராடக்டை உற்பத்தி பண்ணுறாங்களோ, புதுசாக ஏதாவது விதை கண்டுபிடிச்சிருக்காங்களா அதை கொண்டு போய் விவசாயிகிட்ட கொடுத்து அதை டெஸ்ட் பண்ணி ரிசல்ட்டை வாங்குறது ஒரு இணைப்பாகத்தான் இந்த கேவிகே இருந்திருக்கு. இந்த கேவிகேவுடைய நோக்கம் என்னென்னா, வேளாண் ஆராய்ச்சி கழகத்துடைய கண்டுபிடிப்பு, அந்த கண்டுபிடிப்பை உள்ளூரில் நடைமுறைப்படுத்துறது அதன் நோக்கம். முதல் கேவிகே ஆனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பாண்டிச்சேரியில் தொடங்கப்பட்டிருக்கு. சரிங்களா? இப்போ நிறைய கேவிகேக்களை உருவாக்கிட்டாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்திய வேளாண் பல்கலைக்கழகங்கள். ஸ்கூல் புக்கில் மூணு தான் கொடுத்துருக்காங்க. இப்போ மேபி எத்தனை இருக்குது அப்படின்னு தெரியல. எங்கெங்கே இருக்குது அப்படின்னா, லூதியானா அப்படிங்கிற இடத்துல இருக்குது, பந்த் நகரில் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது. தமிழ்நாட்டில் நெல் ஆராய்ச்சி நிறுவனம் இருக்குதுங்க. எங்கே இருக்குன்னா ஆடுதுறையில் இருக்குது. நெல்லை பற்றி ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் உருவாக்கப்பட்டது. சரி, ஓகே. இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துட்டோம்? முக்கியமான நிறுவனங்களை பார்த்துட்டோம். அடுத்து ரீசண்டாக, அதாவது இந்த பசுமை புரட்சியின் முயற்சியால் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத முக்கியமான ஹைலைட் பாயிண்ட்டை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாடு விவசாய பல்கலைக்கழகத்துடைய கட்டுப்பாட்டில் வரக்கூடிய திருவாரூர் கிளையானது டிஎன்ஆர்ஹெச் நூற்றி எழுபத்தி நாலு அப்படிங்கிற புதிய டைப்பான ஒரு நெல் ரகத்தை உருவாக்கியிருக்காங்க. புதிய டைப்பான நெல் ரகம் டிஎன்ஆர்ஹெச் நூற்றி எழுபத்தி நாலு. இந்த நெல் ரகம் எப்படிப்பட்டதுன்னா, ஒரு ஏக்கருக்கு நாலாயிரத்தி ஐநூறு கிலோ நெல் கூட கிடைக்கும். அந்த அளவுக்கு அதிகமான உற்பத்தியை கொடுக்கக்கூடியது. அடுத்தது சர்வதேச நெல் ஆராய்ச்சி நிலையம் இருக்குதுங்க. எங்கே இருக்குதுன்னா பிலிப்பைன்ஸ் அப்படிங்கிற நாட்டில் இருக்கிற மணிலா அப்படிங்கிற நகரத்தில் இருக்குதுங்க. இந்த சர்வதேச நெல் ஆராய்ச்சி நிலையமானது இன்டர்நேஷ்னல் லெவலில் நிறைய ஆராய்ச்சிகளை பண்ணும். அதனுடைய தெற்காசிய மண்டலம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் இந்தியாவில் உருவாக்கப்பட்டது. உத்தரப்பிரதேசத்தில் வாரணாசின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே உருவாக்கியிருக்காங்க. தெற்காசிய மண்டலம் இருக்குது. இந்த சர்வதேச நெல் ஆராய்ச்சி நிலையம் அதிசய அரிசி அப்படிங்கிறத உருவாக்கியிருக்காங்க. ஐஆர் எட்டு, இதுதான் அதிசய அரிசி. சரிங்களா? யார் உருவாக்குனாங்க? சர்வதேச நெல் ஆராய்ச்சி நிலையம் உருவாக்குனாங்க. இது என்ன குமார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஐஆர் எட்டு என்பது அதிக மகசூலை தரக்கூடிய அரைக்குள்ள நெல் வகை. அரைக்குள்ள நெல்லுன்னா என்ன குமார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு நெல் பயிரானது ஒரு மீடியமான லெவலில் வளரணும், அதாவது மீடியமாக வளரணும், அதிகமான ஈல்டை கொடுக்கணும். சரிங்களா? இப்படி இருக்கிறதா அரைக்குள்ள நெல் வகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிலிப்பைன்ஸில் தான் ஐஆர் எட்டு அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. அப்புறம் இந்தியாவுக்கு அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இது எப்படி உருவாக்கியிருக்காங்கன்னா, இந்தோனேசியாவில் இருக்கிற நெல் வகையான பீட்டா அப்படிங்கிற நெல் வகையை எடுத்துக்கிட்டு சீனாவில் டி ஜியோ ஊ ஜென், இன்னும் ரெண்டு வார்த்தையை படிச்சுன்னா நான் சைனாக்காரனாக மாறிடும் போல இருக்குது. டி ஜியோ ஊ ஜென் இந்த டைப்பான ஒரு நெல் வகை. இந்த ரெண்டு நெல் வகையும் எடுத்து மிக்ஸ் பண்ணி தான் ஐஆர் எட்டு உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்து இதோட நிற்கலைங்க, இன்னும் நிறைய ரகங்களை உற்பத்தி பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க, சரிங்களா? என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம், உங்களுக்கே பார்த்தால் தெரியும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, நான் லைக் போட மறந்துடுறீங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க. வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் அப்படியே ஜஸ்ட்டு ஒரு கிளிக் ஒரு கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் மூலமாகவோ ஏதோ ஒரு சோசியல் ஆப் மூலமாகவோ நீங்கள் தாராளமாக சென்ட் பண்ணி எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, என்னென்னு பாருங்கள். அதாவது பசுமை புரட்சி எதுக்காக கொண்டு வந்தாங்க? கோதுமை உற்பத்தி அதிகப்படுத்தணும், நெல் உற்பத்தி அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக கொண்டு வந்தோம் இல்லையா? அப்போ கோதுமையில் என்னென்ன புதிய ரகங்களை கொண்டு வந்தாங்கன்னா சோனாலிகா, கல்யாண், சோனா இந்த ரகங்களை கொண்டு வந்தாங்க. அரிசியில் ஐஆர் எட்டு, ஜெயா, பத்மா, பீலா இந்த ரகங்களை கொண்டு வந்தாங்க, சரிங்களா? இந்த ரகங்கள் முக்கியம், இதை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது, கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சோனாலிகா என்பது எந்த வகையான பயிர் அப்படின்னு கூட கேட்டிருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க, சரிங்களா? இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, இவ்வளோ நீங்கள் படிச்சுட்டா போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி நியூ சிலபஸ்க்கு நாங்கள் நிறைய வீடியோ போட்டிருக்கோம், நம்ம சேனல் விசிட் பண்ணி பாருங்கள். யூனிட் அஞ்சுக்கு நாங்கள் போட்ட வீடியோக்கான லிங்கை இந்த வீடியோக்கு கீழே நான் வச்சிட்றேன், சரிங்களா? வீடியோடைய எண்டு ஸ்க்ரீன்லையும் வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட் கமெண்ட் எல்லா இடத்துலையும் லிங்க் கொடுத்துட்றேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.